ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. அன்பான உணவுக்கு அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க நம்ம ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எங்கேயா போறோம்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் நம்ம வாயிலேருந்து வர வார்த்தை நேரம் இல்லை, டைம் பத்தலை, எனக்கு வந்து இங்கேருந்து அங்கே டைம் எனக்கு எதுவுமே போத மாட்டேங்குது, மேக்ஸிமம் நேரம் இல்லைன்னு சொல்றோம்.
ம்.
ஏன் நம்ம நேரம் இல்லைன்னு சொல்றோம்?
இல்லைம்மா, நம்ம இல்லைன்ற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம். நம்ம நேரம் இல்லைன்னு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனா நேரன்றது தான் உங்ககிட்ட இருக்கிறதே. உங்ககிட்ட இருக்கிற, ஆமா, அதான் இது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அது இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லைங்க.
இப்போ ஒரு பொதுவான ஒரு வார்த்தை இருக்குது. இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து காசு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பத்தி நமக்கு தெரியும், அவங்கள்ட்ட காசு இருக்குதா இல்லையான்னு. உண்மைதானே?
ஆமா,
இது தெரியும். ஒரு வலிமை இல்லை அவருக்கு அப்படின்னா தெரியும் நம்மளுக்கு, அவருக்கு வலிமை இல்லை அப்படின்னு. உண்மைதானே? ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்த செய்ய தெரியல அப்படின்னு அவர் சொல்லுவாருன்னா அவருக்கு நமக்கு தெரியும், ஆமா அவர் பண்ணும்போது தெரியும் அவர் செய்ய தெரியல அப்படின்னு. நேரம் இல்லைன்ற ஒரு வார்த்தை மட்டும் எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பான்.
ஏன்னா அது தெரியல.
ஏன்னா தெரியாது, நேரன்றது தெரியாது. ரெண்டாவது நேரம் இல்லைன்ற விஷயம் இவரும் யூஸ் பண்ணுவார், அவரும் யூஸ் பண்ணுவார். எப்படி இது பாருங்க, இப்போ இது எல்லாமே தெரியுற ஒரு பொருள். அதனால நம்ம சொன்னா கண்டுபிடிச்சிருவான். நேரம் இல்லை, இப்போ என்னால் வந்து காசு இல்லை, என்னால் வலிமை இல்லை, என்னால இது வந்து அவனுக்கு தெரியும். வலிமை இல்லைன்னு சொன்னா அவன் அந்த மாதிரி உடல் அமைப்பு இருந்தா அவன் அவன் வலிமை இல்லைப்பான்னு சொல்லுவான். ஆமா ஏத்துப்பான். உண்மைதானே?
உண்மைதான்.
செல்வம் இல்லை அப்படின்றது அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன்னா அவர் ஒன்று போய் தெரிஞ்சுன்னா அப்பா ஆமா அவர் செல்வம் இல்லைப்பான்னு தெரியும், அவர் ஒத்துப்பான். இப்போ ஒரு பொருளை ஒரு விஷயத்த செய்ய முடியாது அப்படின்னா அவர் செஞ்சதை பார்த்து மாத்திரத்தை பற்றி ஆமா அவன் செய்ய தெரியாதுப்பா அவன் ஒத்துப்பான். ஆனா நேரம் இல்லைன்ற ஒரு வார்த்தையை மட்டும் செய்ய தெரிஞ்சவன் செய்ய தெரியாதவன் எல்லாருமே இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். ஈஸியா ரொம்ப சகஜமா யூஸ் பண்ணுவோம். அந்த அந்த வார்த்தைக்கு மட்டும். இப்போ அந்த நேரன்றது பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப மெயின் வேல்யூபிள். இப்போ டைம்ன்றது தான் நீங்களே, நேரன்றது தான் நம்மளே நம்மளே நம்மளை இல்லைன்னு சொல்லுகிறோம்.
நான் தான் டைம். உண்மை
இருந்து வச்சுக்கினே இருக்க வச்சுக்கினே நம்ம நம்ம இல்லை அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு நீ அந்த நேரத்தை எதுக்கு யூஸ் பண்றேன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இருக்கிறது இங்க நேரம் மட்டும்தான், டைம் உண்மைதானே, ஸ்பேஸ், அதுதான் ஏக்கம், அதுதான் இருக்குது.
உண்மைங்க.
ஆனா அது இல்லைன்னு ஒரு வார்த்தை ஈஸியாக சொல்றோம். இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்றோமே, நம்ம சரியா தப்பான்னு நம்ம யோசிக்கணுமா யோசிக்கக்கூடாதா?
கண்டிப்பா யோசிக்கணும்.
நான் நிறைய விஷயம் இந்த நம்ம இந்த ஜீவகாருண்ய செயலை நம்ம செய்யறோம் இல்லைங்களா, நம்ம செயலை கூடும்போது நிறைய போயா நேரம் இல்லையா, டைம் இல்லை, ஏய் இல்லைன்னு சொல்லாத, வேலை இருக்குதுன்னு சொல்லு.
ம்.
உண்மைதானே? இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லு. நீ டைம் இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்?
நானே இல்லைன்னு குறிப்பிட்டு சொல்றேன்.
ஆமா, நீங்க அந்த செயலுக்கே நீ வரமாட்டேன்னு சொல்ற மாதிரி அது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நேரம்னா ஒண்ணு இல்லைன்னு சொல்லுகிறேன், இருக்குது நேரம், அதுக்கான ஒரு விஷயத்த நான் போக போறேன் வரப்போறேன், நான் அதனால எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு ஒரு விஷயம். நீங்க நேரம்ன்றது இதுல போயே போகாதீங்க. ஐயா எனக்கு இந்த வேலை இருக்குது அதனால என்னால வர முடியல, உண்மைதானே? இதுதான் அதோட முழுமையான தன்மை. அது ஒரு பொருள் எந்த ஒரு வார்த்தையை நம்ம ஏன்னா வார்த்தைகளுக்கு ரொம்ப மெயின். நம்ம வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணணும் நம்ம பார்க்கணும்.
நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னு என்ன ஆச்சுன்னா, நம்ம சரியா சரியான பொருள் சொல்லிட்டோம், நம்ம கரெக்டான விஷயத்த சொல்லிட்டோம். ஏன்னா நம்ம வெளியே போறோம் வரோம், அதனால நம்ம நேரம் இல்லை. ஏன் எனக்கு இந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அதனால நான் வரல, அதனால நமக்கு தப்பு இல்லை. இவங்க சும்மா இருக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. ஒரே வார்த்தை டைம் இல்லைன்னு சொல்லிட்டா யாரும் எதுவும் கேட்க முடியாது.
கேட்க மாட்டாங்க.
ஏன் கேட்க மாட்டாங்கன்னா அதே வார்த்தை இவரு யூஸ் பண்ணியிருப்பாரு. ஏன்னா இப்போ ஒருத்தர் பிடிக்கலன்னா டைம் இல்லைங்க எனக்கு வேலை இருக்குது அப்படி வேலை இருக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா, அவாய்ட் பண்ணிட்டு பண்ணுவாங்க.
ஏன்னா வேலை சொல்ற மாதிரி நினைப்பாங்க. டைம் இல்லைன்னு சொல்லிட்டா கும்பிட்டுருவான். டைம் இல்லைன்னு சொல்றதும் நீ வேலை இருந்து வேலை இருக்குதுன்னு சொல்றது ரெண்டும் ஒண்ணுதான். வேலை இருக்குதுன்னு சொன்னா இவன் நம்ம என்ன கேட்பான், ஏன்னா வேலை இருந்தாலும் வேலை இது வந்து பாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. டைம் இல்லைன்னு சொல்லிட்டா எதுவும் கேட்க மாட்டாங்க.
நம்ம எதுவும் கேட்க மாட்டாங்க.
இப்போ நீங்க டைம் இல்லைன்ற ஒரு வார்த்தையை நீங்க யூஸ் பண்றது சரியா தப்பானா நம்ம யோசிக்கணும்ல.
நிச்சயமா யோசிக்கணும்.
நம்ம எதுக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்றோம்? நிறைய பேர் டைம் இல்லைங்க. என்னடா இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது, அது எப்படி இல்லாம போயிடும்? எப்படி உனக்குன்னா ஒருத்தருக்கு இருபது மணி நேரம், ஒருத்தருக்கு பதினஞ்சு மணி நேரம் இருக்குதுங்க டைம்.
எல்லாருக்கும் பொதுவான
எல்லாருக்கும் பொதுவாக இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை எல்லாரும் சேர்த்தா நீங்க எல்லாரும் செய்றீங்க, யாரும் மாற்றிலாம் இங்க எதுவும் செய்யல. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப நீங்க அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு சில விஷயத்த சொல்லும் போது மட்டும் உங்களுக்கு நேரம் இல்லை, உங்களுக்கு டைம் இல்லை, இந்த வார்த்தை வந்து அப்படி புழக்கமா சுத்துது. இப்போ எல்லாருக்கிட்டையும் இப்போ சுத்துது, நேரம் இல்லைங்க டைம் இல்லைங்க அப்படின்ற வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்க சொல்லாதீங்க யாருமே. உண்மைதானே? ஒரு விஷயத்த நீங்க என்னத்தை யூஸ் பண்றீங்க? இப்ப இந்த இந்த இங்க ஒரு வேலைக்கு போறேன், நான் வெளியே போறேன், எனக்கு ஒரு வேலை இருக்குது, நீ அப்படி சொல்லிட்டு போ, தப்பு இல்லை. ஆனா எனக்கு நேரம் இல்லைங்க, டைமே இல்லைங்க. என்ன மொத்தமே டைம் இருக்குது. இப்போ எப்படின்னா ஒரு செல்வம் எங்க உங்ககிட்ட இருக்குது, அந்த செல்வத்தை நீ வச்சுன்னு இருக்கிற, ஆனா செல்வத்தை கேட்டா யார்ட்டையும் இல்லை. நீ சொல்றாங்களே, அவன் வச்சுனே போய் சொல்லாதப்பா சொல்றாங்களா?
ஆமா,
இப்ப வச்சுக்கினே போய் சொல்லாதப்பா. இப்ப அந்த வார்த்தை என்னன்னா, ஒரு பொருளை நீ இல்லை இல்லைன்னு சொன்னா உனக்கு அது இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நேரமா உன் நேரம் உன்கிட்ட இருக்குது, இப்ப அந்த நேரத்தை நீ இல்லைன்னே சொல்ற, இருக்குது ஆனா இல்லைன்னு சொல்ற. நீ இல்லைன்னே சொல்லி சொல்லி என்னன்னா நீ இல்லாம ஆகிறதுக்கான ஒரு நிகழ்வு நடந்துக்குறீங்க. இல்லாம ஆகிறதுக்குன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நல்லா. இந்த உடலுக்கு அடிச்சோம், இந்த உடலை வச்சு சரியா பயனாகாம இருக்குன்னு அர்த்தம்.
உண்மைங்க, மறுக்க முடியாத உண்மை.
நீ சரியான ஒரு பயணத்தை, சரியான ஒரு இந்த டைமை சரியா நீ யூஸ் பண்ணாம, இந்த நேரத்தை நீ சரியா உனக்கா பயன்படுத்திக்காம, இல்லை பிறருக்கும் பயன்படுத்தாம நீ வேஸ்டா போறேன்னு அர்த்தம். ஏன்னா இந்த டைம் தான் இந்த தேகமே.
வீணாக கழிக்கிறோம்
இந்த உடல்ன்றது இத்தனை வருஷ கா இத்தனை காலகட்டத்துல மொத்தமா சேர்ந்து உருவானது இந்த தேகம். இந்த தேகத்துக்குள்ள மூலமா இருக்கிறது நேரம் தான், டைம், ஸ்பேஸ்.
நேரம் மட்டும்.
அதான் இந்த பாடி தான், பாடி தான் ஸ்பேஸ், இந்த பாடி தான் நேரம், இந்த பாடி தான் லைட்டு, இந்த பாடி தான் அனைத்துமே. இப்போ இதை வச்சீங்கன்னா இதை நீ இல்லைன்னு சொல்ற, ஆனா நீ வச்சிருக்கிறது தான், இதை வச்சுதான் ஓடுற ஓடிடுற, இந்த அந்த நேரத்தை அங்கே போனி அந்த நேரத்தை சொல்ற, நீ தான் சொல்ற. ஆனா நம்ம எதாவது ஒரு ஒரு விஷயத்த சொல்லும் போது நம்மகிட்ட டக்குன்னு ஒரு ஒரே வார்த்தை, நேரம் இல்லைங்க. இந்த வார்த்தை நீங்க யூஸ் பண்றதுனால என்னன்னா ஒரு பெரிய மிஸ்டேக் நடக்குது. என்னன்னா நீங்க ஒரு வச்சிருக்கிற ஒரு மூலமான பொருள் அதான் உன்னே நீ இல்லைன்னு சொல்லிட்டு போற மாதிரி இருக்குது. நீ உன்னை நீ இல்லைன்னு சொல்லிட்டு நீ இருக்கிற, அப்ப நீ இருக்கிறன்னா நீ இருந்தும் உனக்கும் பிரயோஜனம் இல்லாம பிறருக்கும் பிரயோஜனம் இல்லாம, ரெண்டாவது நீ பிரயோஜனமா இல்லைனாலும் பரவாயில்ல, உனக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய செயலை செஞ்சுக்கிறீங்க நீ.
கண்டிப்பா.
இப்ப இங்க இருந்தா ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். அது நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சொல்ற வார்த்தைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் அதிகம். ஏன்னா வார்த்தைகள் தான் ரொம்ப மெயின்.
பவர்ஃபுல்லான விஷயத்த இருக்கு.
ஆமா, வார்த்தைகள் வந்து உன்னுக்கும் மாற்றத்தை கொடுக்கும், பிறரும் மாற்றத்தை கொடுக்கும். அப்ப அந்த வார்த்தைகள் நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படின்றத எல்லாரும் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். நான் நிறைய பேர் இருக்கிற டைம் இல்லை, டைம்னு சொல்லி போக வந்தவர், டேய் டைம் இல்லைன்னு சொல்லாத, பிடிக்கலன்னு சொல்லுங்க, வரலன்னு சொல்லுங்க, புரியுதா? ஒரு விஷயம் நான் வெளியே போறேன்னு சொல்லுங்க, தப்பே இல்லை. டைம் இல்லைன்ற வார்த்தை மட்டும் தயவு செய்து யாரும் யூஸ் பண்ணாதீங்க. அதை யூஸ் பண்ண கோவமா வந்து கேட்கணும், எப்படி இல்லாம போன டைம் உண்மைதானே?
கண்டிப்பாங்கய்யா.
இங்க ஒரே விஷயமா, நம்ம இது இருக்கிறது டைம் தான். அந்த டைம் இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், என்ன பண்றோம். ஏன்னா இது ஸ்பேஸு, இது நாலு, இதுதான் அண்டம், இதுதான் நேரம், இதுதான் டிராவலு. இப்போ அது அது எல்லாமே சேர்த்தா இந்த தேகம். இந்த தேகத்தை வச்சு மேக்சிமம் சொல்றேன், நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு பயணத்தை பண்ணினே இருக்கணும். எனி டைம் எதனா ஒன்று செய்யணும், ஏதோ ஒன்று சிந்திக்கணும், ஏதோ யோசிக்கணும். இந்த மாற்றத்தை, இந்த கிடைச்ச இந்த தேகத்தை ஆக சிறந்த தேகமாகவும் இந்த தேகம் தான் அனைத்துமான்ற ஒரு அறிவை நம்ம உணர்ந்தே ஆகணும். அதுக்குதான் இந்த தேகம் கட்சிக்குது. இந்த தேகத்தை வந்து நம்ம சும்மா தேவையில்லாத ஒரு வார்த்தைக்கோசம், தேவையில்லாத சொல் எல்லாமே இஷ்டத்துக்கு பேசுறது, நார்மலா இது டைம் இல்லைங்க, எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு பிடிக்கலங்க. இங்க ஒரு விஷயம் வரலாம், தெரியலன்ற ஒரு வார்த்தை சொல்றது ரொம்ப கஷ்டம் எல்லாருக்கும்.
ஆமா, அதை ஒத்துக்கவே மாட்டாங்க.
எடுத்தா உடனே வந்து தெரியும், தெரியும் தான். இப்ப இது இந்த தெரியும்னு சொல்ற வார்த்தையும் நேரம் இல்லைன்னு சொல்ற வார்த்தையும் எல்லாமே ஒண்ணுதான். நீ ஏன்னா நீ போய் தெரியும்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ற, ஆனா தெரியாதுன்னு யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆமா, அதை ஒத்துக்கவே மாட்டாங்க.
நேரம் இருக்குது, இருக்குதுன்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சொல்லுவேன். நீங்க இப்படி சொல்றதுல என்ன நடப்போகுது? நீ தெரியாது அப்படின்னு நீ சொல்லிட்டா தெரிய வரதுக்கு வாய்ப்பு வரப்போகுது. தெரியும்னு சொல்லிட்டா சூழல் இல்லை, இல்லாம போகுது.
நிச்சயமா.
உனக்கு நேரம் இருக்குது, ஆனா நேரத்தை நீ உனக்கு ஏதோ வேலை இருக்குது, எனக்கு ஏதோ ஒரு காரணம், அதை சொல்றதுக்கு பதிலா நீ நேரம் இல்லைன்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறீங்க. இப்படி நேரம் இல்லை நீ சொல்லிட்டு போறதால அந்த நேரம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரம்ன்றது நீ நீங்க நினைச்சு நேரம் வேற நீ வேற நினைச்சீங்க, உண்மைதானே? இந்த உடலுக்கு ஒரு நேரம் இருக்குது.
அப்ப நேரம் இல்லைன்னு சொன்னா நான் இல்லைன்னு
ஆமா, நீ இல்லைன்னா போ, நீ இல்லாம போறதுக்கான வாய்ப்பை நீயே பண்ணுகிறன்னு அர்த்தம். நம்மளுக்கு ஏன் முதுமை வருது, ஏன் நோய் வருது, ஏன் மரணம் வருதுன்னா இந்த வார்த்தை கூட அதுக்கு ஒரு மூலமா இருக்கலாம். ஏன்னா முன்ன பொறுத்து நீ தான் நினைச்சுக்கிற நான் தேகமா இருக்கிறேன்னு, நீ ஏன் நேரமா தான் இருக்கிற, நேரமா இருக்கிற நீ ஏன் எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு நேரம் இல்லைங்க, எது கேட்டாலும் சொல்லுங்க, எது கூட சொல்லி பண்ணலாம், எனக்கு நேரம் இல்லை.
கட்டாயம்
நீ நேரம் இல்லைன்ற வார்த்தையை நீ யூஸ் பண்றதுனாலேயே நீங்க இல்லாம போறதுக்கான சோர்ஸ் அதிகமாகி மீண்டும் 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 சுழற்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. இருக்குது இல்லைன்ற திருப்பி நீ தான் உருவார, நீ ஏன் எல்லாமே சேர பண்ற, ஆனா இல்லைன்ற, நீ இருக்கிறியா இல்லையான்றதை உனக்கே புரியாத அளவுக்கு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கீங்க. அந்த வார்த்தையை உன்னை வந்து மீண்டும் மீண்டும் இதுக்குள்ள தூக்கி தூக்கி போட்டுருக்குது. உண்மைதானே?
திரும்ப திரும்ப சுழற்சிக்குள்ளேயே போட்டுட்டு இருக்கு.
ஆமா. இப்போ நம்ம வந்து பாருங்களேன், இப்போ நம்ம ஒரே விஷயம் தான், ஏன் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால வர முடியல, தப்பு இல்லை, எனக்கு பிடிக்கல வரல அப்படின்னு கூட சொல்லுவோம். ஆனா எனக்கு நேரம் இல்லைங்க எனக்கு அப்படின்னு வார்த்தையை மட்டும் எங்கேயுமே யாரும் யூஸ் பண்ணாதீங்க. இது ஏன் இது ஏன் யூஸ் பண்ணாததுக்கு ஒரே காரணம்னா, நம்ம சொன்னா அவங்க ஒரு மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு. நீ சொல்றது சரியான விஷயமா சொல்லுங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. அது உங்களுக்கு ஏன்னா ஏன் அதை சொல்ல மாட்டேன்னா சொன்னா அவரே நினைப்பாரு. அப்ப நினைப்பாருன்னு சொன்னா அதுக்கு நீ போகணும்னு ஆசைப்படுவோம்.
உண்மைதானே?
உண்மைதாங்க.
இல்லைன்னா ஒரு விஷயம் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லி ஒண்ணு அதை விட்டு விலகிடுங்க. அதோட ஒண்ணு மட்டும் இருக்காதீங்க. ஒன்று இருந்து இல்லை அட்ஜஸ்ட் பண்ண ஏற்று இல்லை அப்படின்னு மட்டும் நீங்க அதை கடந்து போகாதீங்க. அப்படி கடந்து போறதுதான் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு நிகழ்வாகவே மாறிடுது. இங்க எல்லாமே அப்படிதான் நடக்குது. இங்க எல்லாருமே யாருக்கும் ஒத்துப்பட்டு போல வேற வழி இல்லைங்க. என்ன அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இதே அட்ஜஸ்ட்மெண்ட்டை ஒண்ணு பண்ண முடிஞ்சா ஒரு ஃபேமிலில இருந்து எப்படி பண்றோமோ அதே போல பண்ண முடிஞ்சா ஒரு இடத்துல இருந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ண பார்க்கணும். அப்படி பண்ண முடியாதுன்னா விலகி நின்னுணும். ரெண்டே ஆப்ஷன் தான். ஆனா இருப்பேன், நான் இருந்ததுன்னே நான் இது புரியல நான் சொல்லுவேன் அப்படின்னு மட்டும் இருக்கக்கூடாது.
ஒண்ணு அந்த செயலை செய்யணும்.
புரியுதா? அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நீங்க இந்த நேரம் இல்லைன்னு சொல்றதுக்கான சமம். இப்ப நேரம் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா, இதே மாதிரி தான் அது. இப்ப எப்படின்னா இப்ப நேரம் இல்லைன்னு உனக்கு ஏன்னா அவங்க கூடயே இருக்கணும், அவங்க சொல்றதை செய்யணும், ஆனா செய்யக்கூடாது. அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும். என்ன சொல்லணும்? நேரம் இல்லைன்னு சொல்லிடணும்.
உண்மைங்க.
உண்மைதான். வேறே வார்த்தை நேரம் இல்லை. ஏன்னா போற மாதிரி கரெக்டாக சொல்ல சொல்லுவாங்க, இந்த மாதிரி வெளியே போறாங்க. ஆனா எதுவுமே இல்லைன்னு வச்சுங்களேன், இவங்க போய் சொல்ல என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு நேரம் இல்லைன்னுவாங்க. எனக்கு டைமே இல்லைங்க, டக்குன்னு இந்த வேலைக்கு அந்த வேலைக்கு அதனால போனேன், டைமே இல்லைங்க, டைம் ரொம்ப இதாக இருக்கு. இந்த வார்த்தை உன்னை நீ ஏமாத்திக்கிற, நீ உன்னை ஏமாத்தி நீ என்ன பண்ண போற? நீ உன்னை கத்துக்க போத தெரிஞ்சுக்க போத மிஸ் பண்ண போற, அவ்வளவுதான். வேற ஒன்றும் ஆக போறது இல்லை.
கட்டாயமா.
நீ ஏன் நேரமாக்குறத நீ உணர போறது இல்லை. நீ அதை உணராதப்போ உனக்குள்ள வர மாற்றத்தையும் உனக்கு நடக்கிற நிகழ்வையும் உன்னை தடுத்துக்க முடியுமானா முடியாது. உண்மைதானே? அந்த நிகழ்வு போறதுக்கு சோர்ஸ் நீங்களே உருவாக்குறீங்க. இதை ஏன் நம்ம பண்ணணும்? இன்னொரு விஷயம் பண்ணலாம். இப்போ நான் வந்து அறிவு இல்லைன்னு சொல்றேன். அறிவு இல்லைன்னு சொன்னா எல்லாருக்கும் கோவம் வரும். என்ன எங்களுக்கு அறிவு இல்லையா, இவருக்கு மட்டும் அறிவு இல்லை ஒரு வார்த்தை இருக்குதா?
ஆமா
இல்லை சந்தேகம். இப்போ இந்த வார்த்தை நான் என்ன சொன்னேன்? அறிவு இல்லைன்னு என்ன சொன்னேன்? அறிதல் இல்லைன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. உண்மைதானே? இப்போ நீங்க அந்த அறிதல் இல்லைன்ற ஒரு வார்த்தையை நான் அறிவு இல்லைன்னு சொன்னேன், ரெண்டுமே ஒண்ணுதான். மயிருன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், முடின்னு சொன்னாலும் ஒண்ணுதான். மயிருன்னு சொன்னா கோவம் வந்துடும், முடின்னு சொன்னா ஒண்ணு பெருசா வராது. ஆனா ரெண்டுமே ஒரு பொருள் தான் குறிக்க போகுது. இப்போ நான் அதே சொன்னேன், அறிவில்லைன்னு சொல்றது ஒண்ணுதான், அறிதல் இல்லைன்னு சொல்றது ஒண்ணுதான். உண்மைதானே? ஆனா அறிவில்லைன்னு சொன்னா கோவம் வரும். இப்ப அறிவில்லைன்றதுக்கு அர்த்தம் அறிதல் இல்லைன்னு அர்த்தம். இப்ப நான் அவருக்கு வந்து தெளிவில்லைங்க, பக்குவம் இல்லைங்க, நிதானம் இல்லைங்க, புரிதல் இல்லைங்கன்னு சொன்னா ஏத்துப்பான்.
ஆமா, இந்த வார்த்தைக்கான பழக்கமா இருக்கு.
இதுவும் அதான் பொருள். இது மொத்தமான பொருள் அதான். இப்ப அது இப்ப நான் திருப்பி என்ன சொல்லிக்கிறேன், அறிவு இல்லை அதான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா அறிவு இல்லைன்னு சொல்லும் போது மட்டும் எல்லாருக்குள்ளேயும் சொல்றதுன்னு ஏறும். இன்னும் என்ன அறிவு இல்லைன்ட்டு. நிதானம் இல்லைங்க, பக்குவம் இல்லைங்க, தெளிவு இல்லைன்னா எல்லாரும் இது யாரையோ சொன்ன மாதிரி ஆயிடும். இந்த வார்த்தை என்ன பண்ணுதுன்னா இவனை புரிஞ்சிக்க கூடாத இயல்பான ஒரு வார்த்தை அதுல அந்த மாதிரி. ரெண்டாவது இவர் ஏன் சொல்லாத மாதிரி அது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுதான். முன்னாடியே உருவான ஒரு சொல் எல்லாமே வீரியமா இருக்கும் சொல்லலாம். அந்த சொல்லலாம் கேட்டவங்களாம் தாங்க முடியாது.
உம்
இப்படிதான் அதான் சொல்லிட்டு போனாங்க. ஆனா இவங்க அந்த சொல்லெல்லாம் ஓரம் வச்சு ஓரம் வச்சு ஓரம் வச்சு அந்த சொல்லுக்கான வீரியத்தை குறைக்கிற மாதிரி வீரியம் இருக்குது அதுல. இவங்க வேற சொல்ல மாட்டிக்கிறாங்க அதுக்கேற்ற மாதிரி, நம்மளை பக்குவப்படுத்துற மாதிரி, நம்ம டிஸ்டர்ப் இல்லாம நிதானம் இல்லைங்க, அவர் தெளிவு இல்லைங்க, புரிதல் இல்லைன்னா அவன் ஃப்ரீ ஆயிடும். இப்ப இதுவும் அந்த நேரம்ன்ற மாதிரி சமம் தான். அறிவில்லைன்னு சொல்றதும் உண்மைதானே. இப்ப நம்ம நேரம் இருக்கிற நேரத்தை இல்லைன்னு சொல்றது ரெண்டுமே ஒண்ணுதான்.
உண்மைதாங்க.
இப்ப நீங்க அறிவு இல்லைன்னு சொல்லும் போது உங்களுக்கு ஏன் அவ்வளவு கோவம் வருது, ஏன் வெறுப்பு வருது? ஏன்னா இது முதல்ல வந்து சொல்லு, அறிவு இல்லைன்னு சொல்லு, முதல் சொல்லு.
எனக்கு அறிவு இல்லையா?
அந்த சொல்லுக்கான வீரியம் தன்மை அப்படி இருக்குது. அப்பதான் உனக்குள்ள அந்த அறிவு வரத்துக்கான அந்த அறிதல் வரதுக்கு தெரியலப்பா அவனுக்கு தெரிஞ்சுக்க நல்லா இருக்கும்பா. அவனை கொஞ்சம் சொல்லும் போது அவன் என்னடா இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம தெரிஞ்சுக்கணும்னு என்ன வந்து தெரிஞ்சுக்க பார்ப்பான். இப்ப கொஞ்சம் பக்குவம் நிதானமா இருக்கு, புரிஞ்சுப்பா தெரிஞ்சுப்பா நிதானமா இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து அவனே லேசாக்கும். ஒண்ணு அதை கத்துக்குவோ, ஒண்ணு அதை புஷ் பண்ண கூடாது. எவ்வளவு அதை பண்ணும், வேற ஒண்ணும் பண்ணாது. ஆனா நீ இப்படி சொன்னா ஒண்ணு அது வீரியமா கிளம்பும். வீரியமா கிளம்புச்சுன்னா டிஸ்டர்ப் ஆகி பேசினாலும் சரி, அவன் கடற்கடை இறங்கி அதை செஞ்சாலும் சரி, ரெண்டுத்துக்கும் ஏதோ ஒரு வேலையை இது பார்க்கும் கட்டாயம்.
நிச்சயமா பார்க்கணும்.
கோவப்பட்டு அவன் பேசினா கூட சரிதான், அவன் கோவப்பட்டு அதை போய் ரெடி பண்ணி பண்ணிட்டாலும் சரிதான். ஆனா நீ இந்த நிதானம் எல்லாம் தெளிவுன்னு சொன்னா இது என்ன பண்ணா இன்னைக்கே முடியிற விஷயத்தை ஒரு பத்து நாள் தள்ளி போகும். இவ்வளவு தான் அந்த வேலையை பார்க்கும்.
சீக்கிரமா நடக்க வேண்டிய விஷயத்த ரொம்ப இது
டிலே போகும். இந்த டிலே தான், இது ரொம்ப டிலேல போயிடுறோம் நம்ம. இந்த டிலே போ போ போனா அளவுக்கு மீறி துன்பங்கள் அதீதமா இருக்கும். இப்போ எவ்வளவு ஒரு எவ்வளவு பிரச்சனை போய் மாட்டி வரும் எல்லாரும். ஆனா கேட்டாலும் நல்லா இருக்கிறாங்க ஃபீஸ் எல்லாம் சொல்றாங்களா? ஏன்னா இவங்க யாருமே அவங்க வட்டத்தை தவிர்த்து வேற வட்டத்தை பார்க்கவே இல்லை. எல்லாரும் சொல்றாங்க நான் நல்லா இருக்கிறேன் ஃபீஸ். இன்னைக்கு எவ்வளவு பேர் சொல்றேன், கோடி பேர் சொல்றான் என்ன சூப்பரா, என்ன உலகம், என்ன அருமையா இருக்கு. ஆனா அப்படி இல்லவே இல்லை. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இன்பம்னா என்ன, மகிழ்ச்சினா என்ன, ஆனந்தம்னாலே தெரியல. அந்த மாதிரி இடத்துல நம்ம வாழ்ந்துருக்கிறோம். ஆனா ஆனந்தமா அது சூப்பரா சுகமா டப்பாசை வச்சா சந்தோஷம்னு சொல்றோமே, குடிச்சா சந்தோஷம்னு சொல்றோமே, உண்மைதானே? ஒருத்தரை வெறுப்பேத்தி ஒருத்தரை காயப்படுத்தி ஒரு காமெடி போட்டா சூப்பர்னு சிரிக்கிறோமே. சிந்திக்கணும் நம்ம இதெல்லாத்தையும். உண்மையில ஒரு காமெடி போடுறான், அந்த காமெடியில பத்தி ஒருத்தரை காயப்படுத்துறான், ஒருத்தரை டம்மி பீஸ் அப்படின்றான். அது சொல்லும் போது நம்ம சிரிப்பு வருது, அப்படி குழி குழி சிரிக்கிறோம். இதுக்கு நம்ம சிரிப்பு வரக்கூடாது, நம்மளுக்குள்ள சிந்திக்கணும்.
சிந்திக்கணும்.
ரெண்டாவது நம்மளுக்குள்ள அன்பு வரணும், அதை பார்த்து வருத்தம் வரணும்.
கட்டாயம்.
வருத்தம் வரத்த சிரிப்பு வருது, உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்ப நீங்களே பாருங்களேன், ஒருத்தர் காமெடியோட முக்கியமான சாராம்சமா தான் அவருக்கு எதுவும் தெரியல, இதை எடுத்து அங்க வைங்கண்ணா, என்னது எங்க வைக்குவா அப்படின்னு ஒரு மாதிரி கேட்டா உடனே ஒரு சிரிப்பு வருது. ரீசன் இதே அதே இடத்துல உங்க அண்ணனோ இல்ல உங்க அப்பாவோ அப்படி இருந்து அந்த காமெடி சிரிப்பியா நீ?
ம்
சிரிக்க வந்தானே, காமெடி தானே, ஏன் சிரிக்க முடியாது அந்த இடத்துல மட்டும்?
தன்னோட விஷயம்
ஆஹ் வந்துச்சா? இங்க அப்படித்தான் இங்க எல்லா பொருளுமே. இப்போ இந்த மாதிரியான ஒரு தன்மை கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியலையே. நம்ம சிரிக்கிறதே, ஏன்னா இங்க சிரிக்கிறதுக்கான சோர்ஸே இல்லை, சிரிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை இந்த இடத்துல. ஆனா சிரிக்கிறோம், மகிழ்ச்சியா வரும், ஆனந்தமா வரும். ஏன்னா உனக்கு ஒரே விஷயம் இருக்குது, அளவுக்கு மீறி வலி வரத்துக்காகவும் அந்த அறிவு வரத்துக்கான சோர்ஸ் சூழல் இருக்குது இந்த இடத்துல. நம்ம அதை எடுக்கிறதுக்கு பதிலா நம்ம சின்ன ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி அது இல்லாத ஒரு பொருளை இவங்களா உருவாக்கி இவங்களா கிரியேட் பண்ணி அதுதான் ஒரு மகிழ்ச்சி, அதுதான் ஆனந்தம்னு சொல்லி சொல்லி அமைச்சிடலாம். எப்படின்னா ஒரு ஒரு கம்பெனில நம்ம வேலை பார்க்குறோம்னா அந்த கம்பெனில வந்து நம்மள எதுவுமே தெரிய ஒட்டாத, எதை பத்தியுமே தெரிஞ்சுக்கூடாது. இவன் கம்முன்னு வேலை மட்டும் வாங்கிக்கணும் அப்படின்னு. ஏன்னா இவனுக்கு போய் வேலை செஞ்சா அவன் நோய் வரும் இவனுக்கு. அது இவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இவன் வேலைக்கு வர மாட்டான். அப்போ இவனை எப்படி வேலை வாங்கணும் அதுக்கு தெரியவே தெரியாத அவன் அப்படியே நைஸா அமைச்சே சூப்பர் அப்படின்னு பேசி பேசி வேலை அப்படியே வாங்கிக்கிறாங்க. நம்மள சுச்சமா வேலை வாங்குறான்.
சூட்சமா வேற
இப்ப நீ இப்படி போறா போய் செய்யற சாதாரண செய்யும் போது முது மரம் நோய் வரும், ஈஸியா வரும் உனக்கு. ஏன்னா நீ செய்யற எல்லாமே டெஸ்ட் கெமிக்கல் இதெல்லாம் அப்படிதான் ஒரு வேலைக்கு போறோம். வேலை செய்ய சொல்லுவோம், நான் வேலை செய்ய யாரு எவ்வளவு சொல்ல மாட்டான்.
கண்டிப்பா.
நான் நிறைய கம்பெனி பார்த்துருக்கேன், அவங்க அவ்வளோ பண்ண இருப்பா போகக்கூடாதுமா. அந்த ஏன்னா ஒரு சில தெரியாது யாரு எல்லாம் போனா பண்ணிடுவான், அங்க போய் எல்லாரும் வேலை செய்வான். அந்த இடத்துல ரிசா போகவே கூடாது, பண்ணக்கூடாது. அதே மாதிரிதான் நம்ம இந்த வாழ்ற வாழ்க்கையிலையும் இந்த தேகம் நம்மளுக்கு கிடைச்சும் நம்ம அறியாமையில தெரியாம இந்த நார்மல் உலகியல் வாழ்க்கையை வாழ்ந்துக்கின்னு இந்த வாழ்க்கையில இதுதான் சந்தோஷம், இது சூப்பர், இது சுகம், இது ஆனந்தம் அப்படின்னு நினைச்சுக்கின்னு உன்னோட இவ்வளவு தேகம் கிடைச்சி இந்த அகரிய ஒரு அரிய வகை பிறப்பு கிடைச்சும் இந்த பிறப்போட மகத்துவத்தையும் தன்மத்தையும் உணர்வு தெரியல அப்படின்னு. இது உணர தெரியாத ஒட்டதுக்கு காரணம் என்னன்னா நம்மளை பத்தி நம்மளே நம்மளோட எண்ணத்தை நம்மளே குறைக்கணும். அறிவு இல்லைன்னு சொன்னா நம்மளுக்குள்ள கோவம் வருது, அது அறியணுன்ற எண்ணம் வரல. புரியுதுங்களா? ஒரு விஷயத்த ஒரு கூப்பிடுறாங்க செய்யுங்க வாங்கன்னு சொன்னா நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி தெரியுது. நேரம் இல்லைன்னு சொல்லாம எனக்கு வேலை இருக்குதுங்க, எனக்கு பிடிக்குது சொல்லுங்க. அதை சொல்ற ஒரு கட்ஸோ தைரியம் கூட நம்ம கிட்ட இல்லை. ஏன்னா திடீர்னு அவன் இதை சொன்னாலும் பண்ணிட்டானா அப்புறம் அம்மா கூட போக இந்த எண்ணம் தான். நீ நீ ஏமாத்திக்கின்னு அவங்களே நீ ஏமாத்திக்கின்னு உண்மைதானே? நேரம் இல்லைன்ற வார்த்தை நீ யூஸ் பண்றீங்க, அந்த வார்த்தையை நம்ம சொல்லவே கூடாது. ஏய் நான் ஏன் நேரமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல நீ நேரம் இல்லைன்னு சொல்ற, உண்மைதானே? அறிவுன்னு நான் சொன்ன ஒரு இடத்துல அறிவுன்றத விஷயம் அறிவு இல்லைன்னு சொன்னா கோவம் வருது. கோவம் வராம சிந்திக்கணும். ஆமாப்பா நம்ம அறியலப்பா, அந்த அறிவு வரணும். அறிவு நான் அறிவு இல்லைன்னு தான் நான் வேற ஒன்றும் சொல்லி தப்பா, உண்மைதானே?
கண்டிப்பா.
நம்ம அப்படிதான் அதை எடுத்துக்கணும். அதே போல தெரியலன்ற ஒரு வார்த்தை சொல்ல மாட்டோமே, தெரியும் தெரியும்னு சொல்றோமே. எந்த இடத்துல எதை யூஸ் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். நம்ம எந்த வேர்டை நம்ம எங்கேயும் யூஸ் பண்ணணுமோ அங்கே யூஸ் பண்ண மாட்டோம். அதனாலேயே உனக்கு தெரியறதுக்கும் உனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும் உனக்கு அறிவு வரத்துக்கும் உனக்கு நேரமா நீ இருக்கின்ற அறியத்துக்கும் அந்த தன்மை நீங்க இல்லாம புரியுதா சொல்றது? இதை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும்.
கட்டாயமா.
நம்ம வார்த்தைக்கு வந்து ரொம்ப பெரிய, ஏன்னா நம்மளே நம்ம தான் வார்த்தையே. இங்க வார்த்தைன்றதுனால அனைத்துமே சேர்ந்தது வார்த்தை, அதோட வெளிப்பாடு தான் இது. நீங்களே பாருங்க, ஏதோ ஒரு பொருளை உருவாக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல ஒரு ஒரு எண்ணம் தோணும், தோண ஒரு வார்த்தையா அவர் பேசுவாங்க, இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா நல்லா இருக்கும். அதை அப்படியே எழுத்து வடிவமா வடிவாங்க, எழுதுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பிளான் போடுவாங்க. எல்லாமே பாரு வார்த்தை தான் அதை பண்ணும். மொத்த சுழற்சியுமே வார்த்தை தான் பண்ணும். அப்ப அந்த வார்த்தைன்றது எவ்வளவு முக்கியமான விஷயம். அப்ப அந்த வார்த்தையை நேரம் இல்லைன்னு நான் சொல்றேனே, இருக்கிற ஒரு விஷயத்தை இல்லைன்னு நான் சொல்றேனே, அப்ப என்ன ஆகும்? அப்ப அதுக்கான சோர்ஸ் நடக்க ஆரம்பிக்கும். உண்மைதானே? அறிவு இல்லைன்னு சொல்லும் போது அந்த அறிவு இல்லைன்னு சொல்ற வார்த்தையை நான் ஏத்துக்குன்னு அதை நான் எப்படி அந்த அறிவை நான் கத்துக்கணும்னு நான் பார்க்க மாட்டேனே. உண்மைதானே? அதுக்கு நான் டிஸ்டர்ப் பண்றேனே, அதை நான் இது பண்றேனே.
கட்டாயமாங்க.
தெரியலன்ற ஒரு இடத்துல நான் தெரியுன்ற ஒரு வார்த்தையை சொல்றேனே, தெரியலன்றதை நான் தெரியலன்னு தானே சொல்லணும். இது ஏன் எனக்கு புரியல, நான் தெரியல தெரியலன்னு சொல்றேன். இது ஒரு பெரிய கட்ஸ் தான் சார், எல்லாமே பெரிய கட்ஸு. இதுதான் தைரியம், இதுக்கு பேர் தான் தன்னம்பிக்கை, இதுதான் உன்னை ஏத்துக்கிறது. இதை ஏத்துக்குனா தான் அதை கத்துக்க முடியும். தெரியலன்னு தெரியலன்னு சொல்லுவேன், அதெல்லாம் இருக்குது எனக்கு, அப்பதான் அதை தெரிஞ்சுக்க முடியும். நான் அறிவு இல்லாம அறிவு இல்லைன்னு நான் சொல்லி காட்டுதான், நான் அந்த அறிவு நான் கத்துக்க போறேன். அதனால சார் அறிவு இல்லைன்னு சொல்லிக்கிறேன், அதை நான் கத்துக்க போறேன். என்னை ஒருத்தர் கூப்பிடுறாரு, கூ பண்றாரு, எனக்கு அது பிடிக்கல, பிடிச்சா பிடிக்கலன்னு சொல்றேன். அதை விட்டு நான் ஏன் இல்லை இல்லைங்க எனக்கு அந்த வேலை இருக்கு, நேரம் இல்லைன்னு நான் ஏன் சொல்றேன்? நேரம் இல்லை, இந்த வேலை இந்த வேலை சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் நேரம் இல்லைன்ற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிடுறோம். நேரம் இல்லைன்ற வார்த்தையை நம்ம சொல்ல மாட்டோம். கட்ஸ் தான். இப்படி இன்னும் பிடிக்கலன்னு சொல்லு, ஒன்றும் ஆக போறது இல்லை. நான் நீ பிடிக்கலன்னு சொன்ன உனக்கு கூட போயிட மாட்டான். நீ சரியானவன் தான் கரெக்டாக உனக்கு கூப்பிடுவான்.
உண்மை தானே. சரியானோன்னா எங்க இருந்தாலும் அங்க போய் நீ சேர்றது கரெக்டாக தான் போய் சேர்த்த முடியாது, மிஸ் ஆகாது. அந்த கட்ஸ் நம்மளுக்கு இருக்கணும். யாருக்கும் நம்மளுக்கு அந்த கட்ஸ் வரணும். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும். அறிவு இல்லைன்னா அந்த அறிவு இல்லை, ஆமா எனக்கு நான் அறிவுல தானே, அந்த அறிவுன்ற வார்த்தை தவறு இல்லை. அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை அதுக்கான தன்மையை நான் புரிஞ்சு அதை அறிஞ்சுக்கிற நான் வேலையை பார்க்க போறேன். அப்படி பண்ணணும். அதே போல நேரம் இல்லையா, ஆமா எனக்கு வந்து நேரம் எல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் வெளியே போறேன், எனக்கு வேலை இருக்குது, அதனால நான் வரல, நேரம்லாம் எனக்கு இருக்குது. ரெண்டாவது விருப்பம் தான் நான் கரெக்டாக இருக்கு, பிடிக்கல நல்லா வரல, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. நேரம்லாம் போய் சொல்லணும் அவசியம் இல்லை. உண்மை தானே. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கிளியர் கட்டா நம்ம பேசிட்டோம்னா இந்த பேச்சு உண்மை பக்குவப்படுத்தும். ஏன்னா இந்த பேச்சு வாயிலிருந்து வெளியே வருது, அந்த வார்த்தை எங்க இந்த உடம்புல இருந்து வெளியே வருது. அப்ப அந்த வார்த்தையும் இந்த உடம்பு என்ன, ரெண்டும் ஒண்ணு.
ரெண்டும் ஒண்ணு.
அப்ப ரெண்டும் ஒன்னாகிற ஒரு விஷயத்த ஒரு கட்ஸா தைரியமா கூட உன்னால சொல்ல முடியாது, பேச முடியாது. நீங்க எப்படி ஒரு அறிவில்ன்ற வார்த்தையை வச்சு நீங்க அறிஞ்சிருக்க முடியுமா? நீ அறிவில்ன்ற வார்த்தையை ஆமான்னு ஏத்துக்க அறிஞ்சிட முடியும்.
கட்டாயமாங்க.
உண்மை தானே. தெரியலன்ற ஒரு வார்த்தையை தெரியலன்னு நீ சொன்னா, ஆமா தெரியாத விஷயம் தெரியாதுன்னு சொன்னா தெரிஞ்சுக்க முடியும் என்னால. உண்மைதானே. எனக்கு நேரம்ன்ற வார்த்தையை தூக்கி ஓரம் போட்டு எனக்கு வேலை இருக்குது, எனக்கு முடியல, நான் அதனால வரலன்னு சொன்னா அந்த நேரன்ற சொல்லு ஓரம் போய் நேரமா நீ நிப்ப. ஏன்னா நேரம் இருக்குது, நான் இல்லைன்னா சொல்லியே. எப்படின்னா ஒரு பொருள் இருந்து இருக்குதுன்னு சொல்றேன், அப்பதான் அந்த பொருளோட தன்மை நான் தெரியும். ஒரு பயம் இல்லாம ஒரு கட்ஸா ஒரு விஷயத்த நான் வெளிப்படுத்தணும்னு அர்த்தம். அது கூட என்னால பண்ண முடியல. இங்க எல்லாம் சொன்னோம், நம்ம இருந்தா எதுவும் சொல்லாதுப்பா, இல்லைன்னு சொல்லு. இது ஒரு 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 பழக்கமா கொண்டு வந்துட்டாங்க. நல்லா இருப்பாங்க. அவங்கள கேட்டா இல்லை கொஞ்சம் உடம்பு இல்லைங்க பரவாயில்ல. ஏன் சொல்றீங்கன்னா, இல்லப்பா அப்பதான் அவங்க கொஞ்சம் இதுவா இருக்கும். என்னப்பா சொல்றீங்க நீங்க, என்ன இருக்குது அதை சொல்ல கூட முடியலையே நம்மளால, மறைக்கிறோம். எது பயப்பு, நம்ம பயப்படுறோம், பயந்து அவர் என்ன கண்ணு வச்சுவாரு, அவர் நினைச்சாருன்னா இந்த மாதிரிலாம் ஆயிடும்.
ஆ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்.
இது எப்படி இருக்குது பாருங்க. அந்த இருக்கிற பொருளை இல்லைன்னு நீ சொல்ற, வார்த்தைக்கான வலிமை புரியல இவங்க யாரும். இருக்கிறத இருக்குதுன்னு சொல்லு, இல்லைன்னா அதை இல்லைன்னு சொல்லு, தப்பே இல்லை. இந்த வார்த்தைகள் தான், இந்த எண்ணங்கள் தான் உள்ளாச்சு இதுக்கு போய் நின்றுச்சு. தெரியாத விஷயத்தை தெரியும் தெரியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல இது மகிழ்ச்சி பத்தி பாக்குது. இப்ப இவர்கிட்ட இருக்கும், ஒருத்தர் வந்து கேட்டா இல்லைன்னு ஏன்னா அந்த இடத்துல அவர்கிட்ட அவர் இல்லாம காட்டாரு, அவர் எதுவும் கேட்க மாட்டார். அதனால இந்த பக்கமும் ஒரு பொய்யான வேலை சொல்லிருக்கீங்க, இந்த பக்கமும் பொய்யான வேலை சொல்லிருக்கீங்க.
ம்.
ஆக மொத்தத்துல உன்னை நீயே மறைச்சிக்கிற வேலையை நீங்க பாத்துக்கிறீங்க எல்லாரும். உங்களோட தன்மையை வெளிக்காட்டுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல, உங்களால முடியல அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கே நமக்கு ஒரு தைரியமே கட்ஸ் வரலாம். நம்ம எப்படி இந்த உடலை பத்தி, இந்த அண்டத்தை பத்தி, பிற உயிரோட வலியை பத்தி நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம்.
நிச்சயமாங்க.
ஒரு இந்த தைரியம் கூட நம்மளுக்கு வரலையே. இங்க நம்ம நல்லா சொன்னா ஒரு மாதிரி இடம் நீங்க சொல்லி சொல்லி அதை உருவாக்கிட்டீங்க. இது வரல நீங்க இந்த மாதிரி பேசி பேசியே நம்ம என்ன இருந்தா சொல்லக்கூடாதுப்பா, அப்பதான் நம்ம சரியா நடக்கும். ரெண்டாவது என்ன கேட்டா நம்ம நல்லா நம்ம அப்பதான் நம்மளை பார்த்து அவங்க ஒரு பரிதாபப்படுவாங்க. ஏன் அப்படின்னு இதான் சொன்னீங்க. உங்களுக்கு யாரோ ஒருத்தர்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த பெறணும்னு ஆசைப்படுறீங்க, அதை ஏமாத்தி போய் சொல்லி அதை இல்ல இருக்க இல்லாத ஒரு விஷயத்த இருக்குதுன்னு சொல்லி, இல்ல இருக்கிற விஷயத்த இல்லைன்னு சொல்லி இப்படிதான் பேசுறோம். நம்ம இருக்கிற கிளியர் கட்டா கூட நம்மளால சொல்ல முடியல, அதை புரிஞ்சுக்க முடியல, தெரிஞ்சுக்க முடியல.
உண்மைதானே? இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்மளை விட்டு போகணும்.
கட்டாயமாங்க,
ஏன்னா வாயிலிருந்து வர வார்த்தைகளுக்கு அவ்வளவு பலம் உண்டு. அந்த வார்த்தைக்கு தான் நம்மளே. அப்ப அந்த வார்த்தைகள் நம்மளை வடிவமைக்கான வடிவமைக்கும். அந்த அளவுக்கு தைரியமாகவும் கட்சாவும் ஒரு விஷயத்த சொன்னா ஏத்துக்க முடியணும். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும். நேரம்ன்றது நீன்றதை முதல்ல அறியணும். நேரம் இல்லைன்ற வார்த்தையை நம்ம யாருமே எக்காத்தோட யூஸ் பண்ணக்கூடாது. காரணம் கேட்டா நான் வெளியே போறேன், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல பிடிக்கலையா பிடிக்கலன்னு சொல்லுங்க. இல்ல முடியாதா முடியாதுன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. மற்றபடி எதுக்கோசமும் நீங்க இப்படி மாத்தி அப்படி மாத்தி பேசணும்னு நினைக்கும் போது அந்த வார்த்தைகள் உன் வாயிலிருந்து வெளியே வரும்போது ஒரு காலகட்டத்துக்கு மேல அந்த வார்த்தையாவே நீ மாறிடுவ. மாறும்போது எங்க எதை பேசுவாங்க நீ பேசினே வருவ. ஒரு இடத்துல சொன்ன விஷயம் இன்னொரு இடத்துல போய் சொல்ல ஆரம்பிச்சு உனக்கே தெரியாது, ஏன்னா என் தன்மையை நான் இழந்து இழந்து போவேன். அந்த நிகழ்வு நம்ம உடம்பு இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாமே ஆக சிறந்த பிறப்பு, மறைக்கிறதுக்கோ ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இது ஒண்ணுமே இல்லாத ஒரு தேகம். இந்த அண்ட சராசரம் அனைத்துமே சேர்ந்தது தேகம். இங்க எக்காரணமும் யாருக்குமே எதுவுமே ஆக போறது இல்லை. எது நடந்தாலும் நன்மைக்கு தான் நடக்கும், இங்க எதுவுமே தீமைக்கு நடக்க போறது இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க பயப்படாம எதாயினும் கிளியர் கட்டா பேசணும். ஒரு விஷயத்த வார்த்தையை பேசும்போது சரியா பேசணுமா இல்லையான்றதை கரெக்டா புரிஞ்சுக்கின்னு சொல்ற வார்த்தையை ஏத்துக்க பாருங்க. தப்புன்னா தப்புன்னு அதை ஏத்துங்க. ரெண்டாவது தெரியலன்னா தெரியலன்றதை ஒத்துக்குங்க. நேரம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. நேரன்றதை நீன்றதை தயவு செய்து புரிஞ்சுங்க. அறிவு இல்லைன்னு சொன்னா அறிவு இல்லைன்றத வார்த்தைக்கான அர்த்தம்னா அறிதல் இல்லைன்னு அர்த்தமே தவிர்த்து உங்களுக்கு திட்டம் ஒண்ணு உங்களை யாரும் காயப்படுத்தலை. இதை முதல் தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அறிவு இல்லைன்னா அதை அதை பத்தி அறிவு இல்லைன்னு அர்த்தம். எந்த ஒரு செயலும் எந்த ஒரு சொல்லும் அதுக்கான புரிதல் இல்லைன்னு அர்த்தம். உண்மைதானே? அதுக்கு பேர் அறிதல் இல்லைன்னு அர்த்தம்.
கட்டாயங்க,
வேற ஒண்ணும் உங்களை யாரும் எந்த விதத்திலும் காயப்படுத்தல. நீங்க காயமாக்கி அதை உனக்கு காயமே இல்லாத விஷயத்தை காயமாக்கணும், அதை காயத்தாத்தக்கூடிய வேலை தான் பார்ப்பீங்களே தவிர்த்து அந்த சொன்ன அறிவுக்கான அந்த விளக்கத்தை எடுத்து நீ அறிவை கத்துக்கிட்ட சொல்ல விட்டுருவீங்க.
நிச்சயமா.
இதை நம்ம எல்லாருமே தயவு செய்து புரிஞ்சு இந்த அளவுக்கு நமக்குள்ள பக்குவமா நம்ம புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னா நமக்குள்ள அன்பு அதிகமாகும், கருணை பெருகணும், ஒருமை குணம் வரணும். அந்த ஒருமை குணம் நம்ம முதல்ல ஒரு பெரிய தைரியம் பெரிய கட்சி இருக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு அன்புன்றதுக்குள்ள நீங்க போங்க, அதுக்கு ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது கட்டாயம் கொடுக்கும். ஏன்னா நான் அன்பா இருக்கிறல்ல, நான் என்னத்தை பயப்பட போறேன்? அப்புறம் நம்மளுக்கு என்ன இருக்குது?
அன்புக்கான ஒரு விஷயம்
அன்புன்னா கொடுக்க போறேன், நான் எதையும் வாங்க போறேன், கொடுக்க போறேன். கொடுக்கணுன்ற எண்ணம். இப்போ இங்க எல்லாம் நான் எல்லாரும் எதுனா எத்து வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கிட்டையும் எத்து வச்சுக்கணும், நம்மளுக்குன்னு ஒன்று இருக்கணும், நம்ம அப்படி இந்த எண்ணம் இருக்குதா? இந்த எண்ணம் என்ன பண்ணும்? பயம் புத்துது. உன்னை அப்படியே இல்லை நம்ம சராகணும் அப்பதான் இந்த எண்ணமே கொடுக்குற எண்ணம் தானே ஆகும். பிரிச்சு போட்டுறேன் நான் ஏத்துக்கோ, எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் யார்ட்டையும் மறைக்க வேண்டிய வேலை இல்லை, நான் காட்ட வேண்டிய வேலை, எனக்கு பயப்படுறதுக்கு வேலை இல்லை, நான் ஃப்ரீயா இருக்கிறேன்.
பயமா இருக்காது.
உண்மைதானே?
உண்மைதான்,
இதுவே நீ இல்லை இல்லை நம்மளை வச்சுக்கணும் அப்படி மறைக்க மறைக்கணும்னா மூடி மூடி வைக்க வைக்க யாரும் வந்து பார்த்துக்கணும், எதனா ஆயிடுமா நம்ம ஆச்சு இப்படி இதே இந்த எண்ணம் தான். இந்த எண்ணம் என்ன பண்ண உன்னை உள்ளேயே போக வச்சிடாது. உன்னை உன்னை புரிஞ்சிக்க உன்னை விரிவடிக்க விடாம உன்னை உனக்குள்ளேயே அடக்கமாக்கி வச்சு உன்னை அதை உன்னை உன்னையே உன்னை புரிய புரிஞ்சிக்க விட சொல்ல உருவாக்காது. புரியுதா சொல்றது? இதுவே நீங்க அன்புக்குள்ள போனீங்க அப்படின்னா கொடுக்க போறேன்னு ஆயிடுச்சு, நான் என்னத்தை மறைச்சு நான் என்னத்தை எடுத்து வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
கட்டாயங்க, உண்மை.
ஒண்ணும் இல்லை. நான் போய் சொல்லி நான் என்ன பண்ண போறேன்? ஒண்ணும் இல்லை. உண்மைதானே? நான் அறிவு இல்லை. ஆமாங்க அறிவு இல்லைங்க, அறிஞ்சிட கரெக்டாக அறிஞ்சிட போறாங்க. உண்மைதானே? தெரியலங்க. ஆமாங்க தெரியலங்க எனக்கு அது.
தெரிஞ்சுக்கணும். நான் சூப்பரா இருக்கும். எல்லாம் இருக்கிறத சொல்லிட்டு போறேன், எனக்கு இருக்கிற மாதிரி பேசிட்டு போறேன். அப்பனா நான் நான் ஃப்ரீயா இருப்பேன். உங்களுக்குள்ள எந்த ஒரு அழுத்தமோ எது ஒண்ணுமே இருக்காது. உங்களுக்குள்ள ரிலாக்ஸா இருக்கும். ரிலாக்ஸா இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுக்குள்ள ஏற்படுற ஒரு அறிவும் அந்த அன்பும் அதிகமாகும். அது அதிகமாகும் போது பெரிய மாற்றம் நம்ம உடல்ல நடக்கும். நம்ம யாருன்ற பெரிய பொருள் நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். நமக்குள்ள அன்பும் கருணையும் ஒருமையும் வரும்போது இந்த நிகழ்வு கட்டாயம் நடக்கும். அன்பே இங்க அனைத்துமா இருக்கு.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.